வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லோரும் எங்கூட சேர்ந்து இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த நல்ல பொழுதுல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய மாலை பொழுது என்பது உங்களுக்கு இனிதாக அமைய இறைவனை எல்லா வகையிலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்பது திருமணத்தில் தடை, திருமண தடையா, ராகு கேது தோஷம். இது ஒரு வித்தியாசமான தலைப்பு. திருமணம் என்பது நான் பல தடவை சொல்லியிருக்கேன், marriage is an affair, people who are outside want to get in, அந்த people who are inside want to get அவுட்னு ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கேன். இதனுடைய தமிழாக்கம் என்பது திருமணம் என்பது வெளியே இருக்கக்கூடியவர்கள் உள்ளே நுழைய ஆசைப்படுகிறார்கள், உள்ளே இருப்பவர்கள் வெளியே வர ஆசைப்படுகிறார்கள். இந்த மாதிரியான ஒரு கேம் தான், விளையாட்டு தான் இது. திருமணம் ஏன் சமீப காலங்களில், சமீப ஆண்டுகளில் ஒரு நூத்துல தொண்ணூறு திருமணங்கள் ஃபெயில் ஆகுது? இது ஏன்? பல திருமணங்கள் உடைவதற்கான காரணம் விவாகரத்து கோர்ட்டுகள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் நிரம்பி வழிகிறது. இதற்கு என்ன காரணம்? ஒரு முக்கிய காரணம் என்பது சகிப்புத்தன்மை. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனிதன் என்பவன் வாழ்க்கையில அடுத்தவங்களை சார்ந்து தான் வாழணும். இது அடிப்படை உண்மை. எப்பவுமே ஒரு உறவுல, எந்த உறவுலையுமே இசிஜி ஹார்ட்டில் எடுத்தீங்கன்னா அப்படி மேலே கீழே போகுமோ அப்படி மேலே கீழே இருந்தே தீரும் உறவு. ஒரே மாதிரி எப்பவுமே முதல்ல முதல்ல காதலிக்கிறீங்க, ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, இல்லை கல்யாணம் பண்ணுறீங்க, அன்னைக்கு எப்படி ஜிவ்வுன்னு இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து நாற்பத்தஞ்சு வயசுலலாம் இருக்காது, கம்மியாக தான் ஆகும். நடுவுலையே ஒரு பந்தாடிடும். இப்போ சனிக்கிழமை காலம்பரம் எட்டு மணிக்கு இருக்கிற மாதிரி பத்து மணிக்கு இருக்காது, பத்து மணிக்கு இருக்கிற மாதிரி மனசு அதே மாதிரி ஒரு மணிக்கு வேலை செய்யாது. இது ஆணும் புரிந்து கொள்ள வேண்டும், பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கிய காரணம் என்ன திருமணத்தில் தடைகள் ஏற்படுவதற்கு? அதாவது காலத்தில் சில மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். எல்லா சமுதாயத்திலையும் உண்டு, இங்கே மட்டும் இல்லை. அது வந்து கிரீக்காக இருந்தாலும் யூகே லண்டனாக இருந்தாலும் எல்லா சமுதாயத்திலும் காலம் பரிமாணங்கள் மாறும். ஒரு காலத்தில் ஆண்கள் மட்டும் வேலைக்கு போகணும், பெண்கள் அடுப்பூத வேண்டும் அப்படிங்கிற சட்டமெல்லாம் இருந்தது. ஆண்கள் மறைந்து விட்டால் பெண்கள் உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற சட்டம் கூட இருந்தது. அதையெல்லாம் மீறி இன்றைக்கு வந்து சமுதாயம் சிவிலைசேஷன் ஆகி பல பரிமாணங்களை தாண்டி பெண்கள் இன்னைக்கு படித்து ஆண்களை விட சராசரி என்ன அதுக்கு மேலவே படித்து மேலவே போட்டியாளராகவும் பல வேலைகளில் பல திறமைகளை காட்டி கொண்டு வந்து தான் இருக்காங்க. அதனால தன்னிச்சையாக படித்து கல்வி, அந்த அறிவு, அதை பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய முறை அது மாறி இருக்கு. இப்போ நான்லாம் வந்து படிக்கக்கூடிய காலத்தில் இருந்த பெண்களை கூட இப்போ இருக்கக்கூடிய பெண்களுடைய அசாத்தியமான திறமை என்பது நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய படிப்பு, நிறைய இன்ஃபர்மேஷனு, இன்டர்நெட்டு, டிஜிட்டல் யுகத்தில் வாழ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தவிர இன்னைக்கு வந்து பெண்கள் செக்யூரிட்டியை பற்றியும் சேஃப்டியை பற்றியும் கணிசமான அளவுக்கு ஒரு அவேர்னஸ் வந்து வந்திருக்கு. பெண்களை எப்படி பார்க்க வேண்டும், எப்படி மதிக்க வேண்டும், இதெல்லாம் கூட ஒரு காரணம். பெண்களுக்கு என்னன்னா இந்த டாம் மேல் டாமினேட்டட் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆண்கள் வந்து ஆதிக்கம் செலுத்திய ஒரு கம்யூனிட்டி. அதில் திடீர்னு வந்து பெண்கள் வந்து முன்னுக்கு வந்து வராங்க. இல்லை பெண் வந்து ஒரு ஐயாயிரம் ஆண்டா வந்து ஆண் வந்து பெண்ணை வந்து கீழவே வச்சு பார்த்தாச்சு. திடீர்னு வரும்போது கண்டிப்பாக மனதில் வெறுப்பும் காயமும் அதிகமாக இருக்கக்கூடிய பெண் வர்க்கத்திற்கு கோபம் வரத்தான் செய்யும். இப்போ நீங்கள் ஒரு மூணு மாதம் உங்களை ரூமில் ஒருத்தர் அடைச்சி வச்சிருந்து டக்குன்னு கழட்டி விட்டாங்கன்னா நீங்கள் அவரை தாக்குவீங்க. ஏன்னா உங்கள் மனசில் கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் அளவுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த அளவிற்கு பெண்களுக்கும் முன்னேற்றங்கள் நடக்குது. இந்த பெண்களுக்கு இந்த இதனால தான் திருமணத்தில் பிரிவுகள் ஏற்படுது. இதை தவிர உறவுகளுடைய தாக்கம் வேற. ஒரு ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா இந்த பெத்த அப்பா அம்மா கூடவே போயிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய பையனுக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன் ஒரு பொண்ணோட, என் பையன் வந்து நல்லா இருக்கானா இல்லையான்னு எனக்கு பார்க்கணும். நல்ல விஷயம்தான். எத்தனை நாள் பார்ப்பீங்க? பையனுக்கு அறுபது வயசு ஆற வரைக்கும் பார்ப்பீங்களா? உங்களால் எவ்வளோ தூரம் போக முடியும்? உங்களால் கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு மேலே போக முடியாது. அவன் அவன் பார்க்க வேண்டிய வாழ்க்கை, அவன் வாழ வேண்டிய வாழ்க்கை அவன் வாழ்ந்து தான் ஆகணும். அதே தான் பெண்களுக்கும். பெண்களுடைய அம்மாவும் சரி அப்பாவும் சரி, என் பொண்ணு என் பொண்ணு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் தான் முதல் எதிரி அந்த பெண்ணுடைய வாழ்க்கைக்கு. எப்பவுமே ஒரு அடல்ட்டான ஒரு இருபத்தி ஐந்து வயது ஆன பெண்ணுக்கு பக்கத்துணையாக இருக்கலாம் பெற்றவர்கள், தப்பில்லை. ஆனால் அவங்க வாழ்க்கையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, விலகி நிற்கணும். இந்த ப அறிவு என்பது பல பெற்றோர்களுக்கு வந்தாக வேண்டும். இதுவும் ஒரு முக்கிய காரணம் திருமணத்தில் பிரிவுகள் ஏற்படுவதற்கு. அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் தடை, இது ஒரு கோஷ்டி. திருமணத்துக்குள்ள போயிட்டு ஏகப்பட்ட தொந்தரவு, மாமியார் தொந்தரவு, மச்சான் தொந்தரவு, மா மா மாப்பிள்ளை தொந்தரவு, மச்சனன் தொந்தரவு, வெளியே வரணும்னு. இன்னொரு கோஷ்டி இருக்கு. திருமணத்துக்குள்ள போய் கேட் என்ட்ரி பாஸே கிடைக்காம சிக்கி தவித்துக்கிட்டு இருக்கிற ஒரு கும்பல். அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா படித்தவர்கள், படிக்காதவர்கள், அழகாக இருப்பவர்கள், அழகாக இல்லாதவர்கள், நல்லா சம்பாதிப்பவர்கள், சம்பாதிக்காதவர்கள், எல்லாரும் சரி திருமணம் ஆளை. இதுதான் உண்மை. பெரிய கோஷ்டி இது. இந்த கோஷ்டி என்னன்னா, எப்படியாவது முதல்ல என்ன கண்டிஷனு, ஐம்பத்தி ஆறு கண்டிஷனு. திருமணம் பார்க்க ஆரம்பிக்கும் போது இருபத்தி ரெண்டு வயசுல, இப்போ வயசு நாற்பது. இப்போ என்ன கண்டிஷனு? பொண்ணு கிடைச்சா போறோம்னு கண்டிஷன்.
பெண்களுக்கும் அதே மாதிரி முதல்ல மாப்பிள்ளை அப்படி இருக்கணும், அஞ்சு புள்ளி பதினொன்று இருக்கணும், அப்புறம் இந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், இந்த வேலையில் இருக்கணும். இப்போ பையன் கிடைச்சா போதும், இல்லை ரெண்டாம் திருமணம் ஆனாலும் கூட பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் என்ன காரணம்? திருமணத்தில் தடை ஏற்படுவதற்கு காரணம் என்ன? அடித்து சொல்ல முடியும், ஜாதகம் தான். இந்தியாவில் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, மிகப்பெரிய அரசியல்வாதி, மிகப்பெரிய அரசியல்வாதி, அவருக்கு ஐம்பதற்கும் மேற்பட்ட வயது, இன்னும் திருமணம் ஆகலை. அவருக்கு அழகும் இருக்கு, படிப்பறிவும் இருக்கு, அந்தஸ்தும் இருக்கு, கௌரவமும் இருக்கு, இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கு, பணமும் இருக்கு. ஏன் கல்யாணம் ஆகலை? நம்ம ஊரில் ரிக்ஷாக்காரன் இருக்காரு மாரிமுத்துன்னு, அவருக்கு கல்யாணம் ஆகுதே, மூணு கல்யாணம் ஆகுது மாரிமுத்துக்கு. ஏன் கல்யாணம் ஆகுது? அப்ப கல் திருமணம் என்பது உங்கள் பிறப்பில் உங்கள் ஜாதகத்தில் தடை இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கம்மி. திருமணத்தில் தடையை திருமணத்தில் தடையை உண்டாக்கக்கூடிய கிரகங்களில் முதலிடம் பெறுவது ராகுவும் கேதுவும். இதுல மறு மாற்று கருத்து இருக்க முடியாது. சனி வந்து என்ன பண்ணுவார்னா திருமணத்தில் தடையை உண்டாக்க மாட்டாரு, உள்ள கூப்பிட்டு உதச்சி அனுப்பிச்சிடுவார், ரெண்டாம் திருமணம் பண்ணி வச்சிருவார், அடிச்சு கிழிச்சு ரெண்டு பேரும் கேஸ் இப்போ சட்டையை கிழிச்சுக்கிறதுன்னு பண்ணி விட்டுருவார். செவ்வாய் இதை விட மேலே பேசவே முடியாது, ரத்த கலரி தான். இதுக்கப்புறம் ராகு கேது உள்ளே வருவாங்க. இந்த ராகு கேது வந்து உள்ளே வந்தாச்சுன்னா திருமணத்துக்கு உள்ளேயே என்ட்ரி பாஸ் கிடைக்கல. ஏன் கிடைக்கல? ராகு வந்து கலத்திரஸ்தானத்திலேயோ கேது வந்து கலத்திரஸ்தானத்திலேயோ உட்காந்தா எல்லாருடைய ஜாதகத்திலும் ராகு ஒரு இடத்துல உட்கார்ந்தார்னா அந்த இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல தான் கேது உட்காருவார். கேது ஒரு இடத்துல உட்கார்ந்தாருன்னா கரெக்டாக ஏழாம் இடத்துல தான் ராகு உட்காருவார். சம சப்தம பார்வையில் உட்காந்துப்பாங்க. ஏழாம் இடம் என்பது ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு நான் முன்னாடி பேசிட்டு இருக்கேன், நீங்கள் எதிர்க்கு முன்னாடி உட்காந்துருக்கீங்க, இதுதான் ஏழாம் பார்வை என்பது. ஆக யார் ஒருத்தருக்கு உங்களுடைய மகனோ சகோதரரோ மகளோ நண்பரோ ஏழாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு திருமண தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இதற்கு விதிவிலக்குகள் உண்டு. நைன்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு ஏழுல ராகுவோ கேதுவோ இருந்தால் மேரேஜ் வந்து நடக்கிறது கஷ்டம். எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நல்லா இருப்பாங்க, அறிவெல்லாம் இருக்கும். இவங்க போய் ஒரு ப்ரொஃபைலை போய் செலக்ட் பண்ணாங்கன்னா அந்த ப்ரொஃபைல் இவங்களை வேணாம்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு ஒரு ப்ரொஃபைல் வந்து இவங்களை அப்ரோச் பண்ணால் இவங்களுக்கு அந்த ப்ரொஃபைல் பிடிக்காது. இப்படியே தட்டி போகும். சரி, ரெண்டு பேரும் பிடிச்சிருச்சு, எட்டு வருஷம் ஆச்சு சார், இப்போ தான் சார் ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா எட்டே மணி நேரம் பையன் சொல்லுவான், sorry I call it a day அப்படிம்பா. பொண்ணு சொல்லுவா, சாரிங்க எனக்கு அவருக்கு சூட்டபுளாக இல்லைன்பா. இது ஏன் நடக்குது? சரி, இதுவும் சூட்டபிள் ஆகி கல்யாணமும் ஃபிக்ஸ் பண்ணால் மண்டபம் கிடைக்காது. அப்படி மண்டபமும் கிடைச்சா அங்கே கரண்ட் இருக்காது. இப்படி கல்யாணத்தில் தடைகளை ஏற்படுத்தியே தீரும்.
இந்த தோஷம் வந்து ராகு பகவான் தரக்கூடிய கால சர்ப தோஷமும் இல்லை கலத்திர தோஷமும் சேர்த்து அவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணத்தை தடை செய்வார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒருத்தர் கூட கேட்பார் என்கிட்ட, சார் நாற்பத்தி மூணு வயசாச்சு இன்னும் கல்யாணமே ஆகலை சார். நான் கூட சொல்லியிருக்கேன் விளையாட்டா, ஏன் சார் நல்ல விஷயம் தானே, ஏன் அவசரப்படணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை அதுதான். திருமணத்தில் இல்லாதவர்களுக்கு அவசர அவசரமாக உள்ளே செல்ல வேண்டும், உடனே பண்ணிக்கணும் கல்யாணம். திருமணத்தில் உள்ளே உள்ளவர்களுக்கு அது கிடையாது, வெளில வரணும் அவசரமாக. இதுதான். ஸோ ஆக நிதானம் உள்ளே போகிறதுனாலும் தேவை, வெளில வர்றதுனாலும் தேவை. எவ்வளவு நிதானம்னா அளவோட நிதானம். சும்மா நாற்பத்தி ஆறு வயசு ஆகுது இன்னும் கல்யாணமே ஆகலைன்னா அது ஒரு நிதானம் தேவையில்லை, அறுபதாம் கல்யாணமே சேர்த்து பண்ணிக்கலாம். ஆக ஜாக்கிரதையாக இதை அணுக வேண்டும். ராகு பகவான் தரக்கூடிய தோஷத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். மேஷ லக்னம் உங்களுக்கு ஏழாம் இடம் துலாத்துல ராகு இருக்கார். இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, சுவாதி நட்சத்திர சாரம் தன்னுடைய சுயசாரத்திலோ, விசாக நட்சத்திர சாரம் குருவுடைய சாரத்திலோ, அல்லது செவ்வாயுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திர சாரத்திலோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்களை கண்டிப்பா எந்த சாரத்தில் இருந்தாலும் கூட கூடிய மட்டும் உங்களுக்கு வந்து திருமணத்தை தடை பண்ணுவார். தேவையில்லாத உறவுகளை கூட கொண்டு வருவார். திருமணத்திற்கு முன்னாடி ப்ரீ மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் சொல்றாங்க, லிவிங் டுகெதர்னு. இந்த லிவிங் டுகெதர்லாம் யாரு? ராகுவுடைய காரகத்துவம். லிவிங் டுகெதருங்கிற கான்செப்டே வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இப்போ living together, husband and wife வாழ்றதே இப்போ லிவிங் டுகெதராக இருக்குது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இந்த மாற்றத்தை ராகு பகவான் செய்தே தீருவார். ராகு பகவானுடைய ஆதிக்கம் இந்த உலகத்தின் மீதும் பிரபஞ்சத்தின் மீதும் அதிகரித்து வருகின்ற காரணத்தினால் இந்த மாதிரி திருமண தடைகள், திருமண பிரிவுகள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். இது ஒன்று. இந்த ராகு கேதுவும் அதே மாதிரி தான். ராகு கேது வெவ்வேறு ஆள் அல்ல. ராகுவும் கேதுவும் ஒரே ஐந்து தலை நாகம். சாப விமோச்சனம் பெற்ற ராகுவும் கேதுவும் எப்படின்னா ரெண்டாக பிளந்து தலை முதல் இடுப்பு வரை ராகுவாகவும் தொப்புள் கொடி முதல் கால் வரை கேதுவாகவும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இப்போ ராகுவுடைய தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ராகு கேது தோஷம் திருமணத்தில் தடையை பத்தி பேசணும்னா அதுக்கு என்ன பரிகாரம்ங்கிறத பத்தியும் சொல்றேன். ஆனா ராகு கேது எப்படி பார்க்கணும்னா, ராகு வந்து எக்ஸ்பான்ஷனுக்குரிய பிளானட். நீங்க இடுப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விஸ்தரிச்சுட்டே போவார், எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போவார், அஞ்சு தலை நாகம். அதே மாதிரி கேது எப்படின்னா கான்ட்ராக்ஷனுக்குரிய பிளானட், இடுப்புலேருந்து சுருங்கி கொண்டே வரும் தன்மை. இது மூலியமா எப்படி நம்ம பார்க்கணும்னா, ராகு பகவான் ஒரு மனிதனுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்றாலும் ஒரு ரூபாய் கொடுக்கக்கூடிய இடத்தில் ஒரு கோடியை தருவார். அதே மாதிரி உங்களிடமிருந்து பிடுங்க வேண்டும் என்றாலும், கெட்டுதலை செய்ய வேண்டும் என்றாலும் ஒரு ரூபாய் பிடுங்க வேண்டிய இடத்தில் ஒரு கோடியை பிடுங்கி விடுவார். கேது அப்படி இல்லை, முதலையே உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்து அதன் மூலியமாக ஒரு ஞானத்தை போதிப்பவர் தான் கேது என்கின்ற ஞானகாரகன். இதுதான் வித்தியாசம். இப்ப ராகு என்ன, MESHAM, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்கள் உங்கள் லக்னத்திலிருந்து மூன்று, ஆறு, பதினொன்று, பன்னிரெண்டாம் இடங்களில் விழுமானால் இயற்கையிலேயே ராகு பகவான் உங்களுக்கு நல்லவதை செய்ய கடமைப்பட்டவராக மாறுகிறார். இதுதான். இப்போ ராகு பகவானால் கேது பகவானால் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமண தடை ஏற்படுகின்றது என்றால் இங்கே கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் தான் பேமெண்ட்டு, ஆன்லைனில் தான் கன்சல்டேஷனு. நாங்கள் துல்லியமாக உங்களுக்காக நான் பிரத்யேகமாக உங்களுடைய மகனோ மகளுடைய எதிர்காலத்தையோ இல்லை அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்க முடியும். ஆக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மறுபடி உங்களை எல்லோரையும் மறுபடி ஒரு புதிய காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.